Mind Expander T V.
Hi hello viewers, welcome to Mind Expander T V. கேள்விக்கான பதில் ஃபோர்டீன்த் எபிசோடில் இருக்கும். நிறைய கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ ஃபுல்லாக சீசன் டூ வருமா வருமான்னு சொல்லி ஏகப்பட்ட சீரியல்ஸை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. உங்கள் கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவில் நான் பதில் கொடுத்துட்றேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட் ஜிவா கேட்குறாங்க, யாரடி நீ மோகினி சீசன் டூ வருமான்னு கேட்குறாங்க. இப்போதைக்கு இந்த சீரியலோட சீசன் டூ கொண்டு வரதை பற்றி ஜீ தமிழுக்கு எந்த விதமான ஐடியாவும் இல்லை. நெக்ஸ்ட் விஜய காமராஜ் என்ன கேட்குறாங்கன்னா, மிஸ்டர் மனைவி சீரியல் சேஞ்ச் ஆகுதா அப்படி இல்லைன்னா எண்ட் ஆகுதான்னு கேட்குறாங்க. இந்த வாரத்தோட மிஸ்டர் மனைவி சீரியலோட கிளைமேக்ஸ் வந்து வரப்போகுது. ஸோ எல்லாருமே மிஸ்டர் மனைவி சீரியலோட கிளைமேக்ஸ் வீக்கை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் பரத்குமார் என்ன கேட்குறாருன்னா, அண்ணா கண்ணான கண்ணே சீரியலோட சீசன் டூ வருமான்னு கேட்குறாரு. ஆக்சுவலாக கண்ணான கண்ணே சீரியலோட சீசன் டூ வந்துச்சு அப்படின்னா ரொம்பவுமே ஒரு சூப்பர் ஹிட் சீரியலாக அது அமையும்னு தான் சொல்லலாம். பட் சீசன் டூ வரணுமே, இப்போதைக்கு டீம் அதை கொண்டு வர ஐடியாவில் சுத்தமாக இல்லை. நெக்ஸ்ட் வில்லேஜ் கோட் எதிர்நீச்சல் சீசன் டூவோட ஏஜிஎஸ் யாருன்னு கேட்குறாங்க. நமக்கு கிடைச்ச அப்டேட் வரைச்சி பார்த்தீங்கன்னா வேலராமமூர்த்தி சார் தான் இன்னமுமே அதே கேரக்டர் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கண்ணன் என்ன கேட்குறாங்கன்னா, அண்ணா ரஞ்சனி சீரியல் நல்ல டைம் ஸ்லாட், பட் டிஆர்பி ரொம்ப பின்னாடி இருக்குது, இதுக்கு என்ன ரீசன்? ஆக்சுவலாக ரியலாக சொல்லணும்னா ரஞ்சனி சீரியலோட ஸ்டோரி வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னா ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போகலாம். பத்து மணி டைம் ஸ்லாட்டில் அவங்க நினச்சா ஃபைவ் ப்ளஸ் ரேட்டிங்கை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இன்னமுமே சீரியலோட ஸ்டோரியை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாங்க அப்படின்னா இதே ரேட்டிங்கை வந்து பத்து மணி ஸ்லாட்டில் எடுக்க ஹை சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் அகர்வால் என்ன கேட்குறாங்கன்னா, அண்ணா நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சொன்னேன், because Moon T V has full rights to Metti Oli. Even last year they officially confirmed that Metti Oli season two will air at Moon.
T V.
ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி நடக்க சான்சஸ் இருக்குது. பட் இருந்தாலுமே ஒரு விஷயம் இதில் இருக்குது. ஆக்சுவலாக மெட்டி ஒலி அப்படிங்கிறது ஒரு பெரிய தொடர். இதோட சீசன் டூவை எடுத்து மூன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க பண்ணாமலே இருக்கலாம். ஸோ சன் டிவியில் தான் அது வரதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் முகமது ஃபர்ஹான் என்ன சொல்கிறாருன்னா, லக்ஷ்மி வந்து அவரோட ஃபேவரட் சீரியலாம், அப்கமிங்கில் வேறு என்னென்னலாம் சீரியல் சன் டிவியில் வருதுன்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆடுகளம், ராகவி, சொக்கத்தங்கம், மெட்டி ஒலி டூ இதெல்லாம் upcoming serials of Sun T V. Next Sakthi Rajesh Kolangal season two வருமான்னு சொல்லி கேட்குறாரு. ஆக்சுவலாக சக்தி ராஜேஷ் கேட்ட மாதிரி கோலங்கள் சீசன் டூ வருது அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் போயிட்டுருக்கு. இருந்தாலுமே அதை யார் டைரக்ட் பண்ணுறா, தேவயானி மேம் அதுலேயும் நடிக்கிறாங்களா அப்படிங்கிறத பற்றி தகவல்கள் கிடைக்கல. நான் கிடைச்ச உடனே உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் அபர்ணா சக்திவேல் நீ நான் காதல் ஆஹா கல்யாணம் சீரியல் முடிய போகுதான்னு கேட்குறாங்க. இந்த மூணு சீரியல்ஸ்க்கு இப்போதைக்கு எண் கிடையாது. அடுத்து அபர்ணா தான் கேட்குறாங்க, மனசெல்லாம் சீரியல் எந்த டைம் ஸ்லாட்டில் வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மேக்ஸிமம் மனசெல்லாம் சீரியல் நான் பிரைம் டைமில் வரதுக்கு தான் ஹை சான்சஸ் இருக்குது. அதுவுமே மத்தியானம் ரெண்டு மணி ஸ்லாட் தான் கிடைக்கிறதுக்கு ஹை ஹை சான்சஸ் இருக்குன்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் அபர்ணா என்ன கேட்குறாங்கன்னா, ஸ்டார்மா சீரியலோட நாகப்பஞ்சமி விஜய் டிவியில் ரீமேக் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆக்சுவலாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில ஃபோட்டோஸ்லாம் ஷேர் ஆச்சு. அதாவது நாகங்களுக்கு முன்னாடி நின்று, அதாவது அந்த நாக சிலை இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வச்சு ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு நியூ சீரியல் பிக்சர் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க.
ஸோ இதெல்லாம் ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. உடனே இது வந்து நாகப்பஞ்சமி சீரியலோட ரீமேக் தான் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் போயிட்டு இருந்துச்சு. பட் அதுக்கப்புறமா அதை பற்றின எந்த நியூஸுமே வராமல் அமைதியாயிருச்சு. ஸோ சூன் விஜய் டிவியில் அந்த மாதிரி ஒரு சீரியல் வந்தால் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். டிஆர்பியுமே நிறைய கிடைக்க சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் அஸ்வின் பாலா என்ன கேட்குறாருன்னா, ரோஜா பார்ட் டூவில் அஸ்வின் பூஜா கேரக்டர் யார் பண்ணுறாங்கன்னு கேட்குறாரு. ஆக்சுவலாக சீசன் டூவோட ஸ்டோரி வந்து அப்படியே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒன்னில் இருக்கிற கேரக்டர்ஸ் டூவில் இருப்பாங்கன்னுலாம் கிடையாது. சீரியலோட ஸ்டோரி மாதிரியே கேரக்டர்ஸையும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இதோட இந்த எபிசோடை முடிச்சுக்கலாம். அப்கமிங் எபிசோட்ஸில் உங்களோட சீரியல் டவுட்ஸை நான் கிளியர் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் then thanks for வாட்சிங்.